இந்த நகர் பேர் என்ன பேர் தம்பி?
இது சிதம்பரம் நகர்.
இது தாழையூத்து சிதம்பரம் நகர். இதில் 26 மீட்ரு லென்த்து வடக்கு தெற்க வச்சுருக்கேன். பிளாட் அதோடு முடியுது. ஏன்னா இது ரிசீவர் சைடில் சில மீட்ரு கட் ஆகும், ரிப்போர்ட் வராது. அதனால் பிளாட்டை விட்டு தள்ளியே தூரமாகவே வச்சுருக்கேன். அங்கே ஈசான மூலையில் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அங்கேருந்தான் மெஷர்மெண்ட்டு. டெப்த்து வந்து 160 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது மேற்கே கிழக்க, அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக கட் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் போர் போட்டிருக்காங்க. ஈசான மூலங்கிற ஒரே காரணத்துக்காக போட்டு இவ்வளோ மண் குமிஞ்சு கிடக்கு. இது ரொம்ப ஆழமாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 400-500 அடியாவது போட்டிருப்பாங்க. ஒரே டஸ்ட்டு தான் கிடக்கு. அதே மாதிரி இந்த பிளாட்டுக்கு வடக்கு உள்ள பிளாட்லேயும் ஈசான மூலையில் போர் போட்டு டஸ்ட்டாக தான் கிடக்கு. இப்போ இது உள்ளது உள்ளபடி தெரிஞ்சிடும், எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது இல்லைங்கிறது. இங்கே சிதம்பரம் நகர் ஏரியாவில் நிறைய பேருக்கு பார்த்து நல்லா தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கு. ஆழத்தில் இந்த கருங்கல் பாறை முறிஞ்சே தண்ணி வந்திருக்கு. என்னுடைய வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு அது தெரியும். ஒரே பிளாட்டில் 2 போர்வெல் பார்த்து கொடுத்தேன். 2 போர்லேயுமே ஆழத்தில் போய் நல்லா தண்ணி அவங்களுக்கு இந்த கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்துச்சு. அந்த மாதிரி அமைப்பு இங்கே இருக்கான்னு இப்போ தெரிஞ்சிடும் கொஞ்சம் நேரத்தில்.